ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாளில் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு, அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாளர். சரி, குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தாலேயானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு. நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர். பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவார். ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும். அதனால அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர். அதனால பார்த்தாலேயானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவா. அதை தவிர ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லுவா. அதனால குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது. குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா, புதன் அறிவு காரகன், அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும். ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை, அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது. குருவின் ஆசீர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, குருவை பற்றி சொல்லும் பொழுது பார்த்தாலேனால் அவர் பொன்னன்னு சொல்லுவோம். அதை தவிர வந்து அவர் ப்ரஹஸ்பதினு சொல்லுவோம், தேவகுருன்னு சொல்லுவோம். இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள். அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம். ரெண்டு கிரகங்கள், அதாவது ராகு கேதுன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள், ஒரு இதுதான், அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான். அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம். அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும். அதனால அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது.
சரி, இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும். ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு. அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார். மேலும் பார்த்தேனால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாக்யஸ்தானத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும், படிப்பனாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயம், நல்ல மனைவி இல்லாள், அது தவிர நல்ல இல்லம், அது தவிர குழந்தை பிராப்தி, எல்லா விஷயத்துக்குமே பாக்கிய பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார். குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது. எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரயஸ்தானத்தை சொல்லுவோம், அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம். இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும், நல்ல தூக்கம் வரும், உடல் ஆகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது. சரி, குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் குரு, இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகவும், இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும், பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரனுடைய அணியாக சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது. அதனால் குரு வந்து அதீத சுபத்துவர், நூறு சதவீத சுபத்துவர் குரு. அதற்கு அடுத்து சற்று கம்மியாக, அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் சிறந்தவர். அதே போல பார்த்தாலேயானால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார். மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது. சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன், அதாவது வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுபரா கொள்ளக்கூடியது. அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தோம்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான். சரி, இப்போ குருவை பற்றி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும். குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும். குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாரேனால், ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாரேனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது.
பொதுவாகவே குருவை நம்ம வந்து தனகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரத்தில் தனகாரகன். அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்தேனால் புத்திர காரகன். இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலேயே வரும். அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும். அதனால் காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவாள். அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு, இவர்கள் மூன்று விஷயங்கள், மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர பிராப்தி இருக்கும், சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு. அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் வருது. அதனால மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம். அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம். ஏன்னா அரச மரத்தில் பார்த்தால்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா, வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்றா. அதனால அரச மரத்தின் முழுவதுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது. எல்லோருக்குமே சுவராக இருக்கக்கூடியவர் குரு. அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம். யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார். ஒரு நல்லது பண்ணுவார், இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார். தீங்குன்றது பண்ண மாட்டார். மேலும் பார்த்தீங்கன்னா குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்றார். அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவார். இது தவிர பார்த்தீங்கன்னா இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது, அதாவது அதாவது கொண்ட கடலை, மஞ்சள் நிறம், இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்கிறான். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை, இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்குது, அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தனம் வருமானத்திலையும் சரி, அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாக்கியங்களும் சரி, இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, கடல் கழுத்தை நெரிக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி, இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பெயர்ச்சி ஆறவர்களும் சொல்றது ரொம்பவும் நல்லது. அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்ட கடலை, கொண்ட கடலை வெள்ளை கலர் கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது. அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு, இல்லை தட்சிணாமூர்த்திக்கு. அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது. படிக்கக்கூடிய இடங்கள், அதில் வந்து அதாவது பாடசாலைகள், இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்கறது. நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது. அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட், அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குருவுக்கு உண்டான பிரீத்தி. சரி, இது எப்போ பண்ணலாம்? குருவுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான, அதாவது வியாழக்கிழமை, வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும்? வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம், அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம். அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை, அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம், இல்லை ஆறு மணி இருக்கலாம், இல்லை அஞ்சு மணி இருக்கலாம். எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும். சரி, இப்போ குரு பெயர்ச்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே, அதாவது மேலே இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் வரலும் அனுப்பிச்சி வைங்க. நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். சந்தின்றது வந்து பார்த்தாலேயானால் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் நினச்சின்னு இருப்பா, மூணாம் பாதத்தில் இருக்கும், ராசியே மாறிடும். இது வந்து நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம். அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தோம்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தாலேயானால் விசாக நட்சத்திரம் நினச்சின்னு இருப்பா, விசாக நட்சத்திரம் துலா ராசி நினச்சின்னு இருப்பா, விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருப்பா. அதனால சந்தி முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன். அதை அனுப்புங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம். சிம்ம ராசி, அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ உங்களுடைய ராசியிலேயே கேது வந்துட்டார். அதாவது மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பார்த்தோம்னா உடல் நிலையில பெரிய பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். உடல் நிலையில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ராசியிலேயே கேது, ஏழாம் இடத்துல ராகுவும் சனியும். சனி இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள்லாம் வரும்.
கூட்டு தொழிலில் பின்னடைவு இருக்கும். யாரையும் வந்து நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. நிச்சயமாக உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவா மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போது இந்த குரு பெயர்ச்சியின் மாற்றங்கள் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினொன்றாம் இடத்துல குரு நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய விஷயம். அபிலாஷைகள்னால் உங்களுடைய மன மனத்தில் நீங்கள் வச்சிட்டு இருக்கிற எல்லா விதமான விஷயங்களும் நிச்சயமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லா விதமான ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சு எட்டு இந்த ரெண்டு இடத்துக்கும் உண்டானவர் குரு. அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பெரிய ஏற்றம் வரப்போகிறது. அதாவது உங்களுக்கு பார்த்தாலேயானால் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் ஏற்பட்டாச்சு. இப்போ பார்த்தோம்னா ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார், சனியும் இருக்கார். எப்போவுமே திருமணம் ஆகணும்னா சனி அப்புறம் குரு இவர்களுடைய ஒரு அதாவது சனி புக்தியோ சனி தசையோ ச ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ சப்தமத்துல அதாவது கண்டக சனியோ ஏதாவது ஒன்று இருக்கணும். அதே மாதிரி ஏன்னா கர்மகாரகன்றதுனால கர்மங்களை இது பண்ணுறதுக்கு அவர் இருந்தே ஆகணும். அதை தவிர வந்து குருவினுடைய பார்வை நிச்சயமாக இருக்கணும் ஏழாம் இடத்துல. இப்போ பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், அப்புறம் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக என்ன பலன் அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் குறிக்கிறது. அவர்கள் மூலியமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால, குரு பகவானே பார்க்கறதுனால அவர் புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால் ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக இப்பொழுது மலட்டுத்தன்மை இருக்க அதாவது தீரக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. இப்போ பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையே பார்க்குறார். புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தையே பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது குழந்தை பிராப்தி இவ்வளோ நாளாக வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுத்து, இதில் வந்து குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்னு சொல்கிற ஆளுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய முயற்சி எடுக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தையும் குறிக்கக்கூடிய இடம். இந்த அஞ்சாம் இடத்தை பார்த்தாலேயானால் பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம்னு சொல்கிறோம். பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே அந்த இடத்துல தெரியும். தந்தை, அதாவது உங்களுடைய பூர்வங்கள் எல் பூர்வ புண்ணியங்கள் எல்லாமே அதன் மூலியமாக வெளிப்படக்கூடிய காலகட்டம். அதனால் குருவின் பார்வை உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கொடுக்கும். புதிய பதவி உயர்வு, தொழில் அபிவிருத்தி இதெல்லாமே கொடுக்கும். ஒன்பதாம் பார்வையில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதனால் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம்னா இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் இவ்வளோ நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்டே இருந்தால் தட்டி போயிட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா கண்டிப்பாக திருமண பாக்கியம் நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்பு. இது தவிர பார்த்தீங்கன்னா ராகுவும் அங்கே இருக்கார். அபரிமிதமான ஒரு ஏற்றம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, பெரிய ஏற்றம் இருக்கும். சரி, இந்த மொத்தமாக பார்த்தோம்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரசியல் செல்வாக்கு மிக்கவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தொழிலாளர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும், கூட்டு தொழில்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அதை சுமூகமாக முடிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த இது குழந்தைகளுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி உண்டாகும். அதாவது இந்த கணவன் மனைவி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கிறவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைப்போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடியது அப்படின்னா இவ்வளவு நாளாக குழந்தைகள் இல்லாமல் அவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்ததுனால ஒரு வெறிச்சு, அதாவது வெறுமனை இருந்து வெறிச்சோடு இருக்கக்கூடிய வீடாக இருக்கும். இப்போ குழந்தை பிராப்தி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. அதனால் கவலைப்பட தேவையில்லை. அது தவிர உங்களுக்கு வந்து வேலையில் புதிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்க்கு வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடம் வலுப்பெறுறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர பார்த்தாலேயானால் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமான பலனை அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது சுவாமி மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வாங்க. அப்பனுக்கு அதாவது குருத்துவம் இது பண்ணி அப்பனுக்கே இது சொன்ன சுப்பையான்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து முருகப்பெருமானை சுவாமி மலையில் போய் தரிசிச்சுட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்த பிரீத்தியாக அது வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா வகையான எளிய பிரீத்திகளும் சொல்லியிருக்கோம், அதையும் பண்ணுங்க. அதை தவிர வந்து சுவாமி மலைக்கு இந்த காலகட்டமான ஒரு வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு தரமாவது போயிட்டு வாங்க. மொத்தத்தில் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு, முயற்சிகள் கைகூடும், க உங்களுக்கு வந்து குழந்தை பிராப்தி உண்டு, இரண்டாவது திருமணம் கைகூடும், மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு.